என்கிட்ட பல நபர்கள் என்கிட்ட கேட்ட கேள்வி என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது வந்து என் கூட பழகின நண்பர்கள் அல்லது பழக்கப்பட்ட நண்பர்கள் என்கிட்ட கேட்குறது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய உங்களை பொறுத்த வரைக்கும் குறைஞ்சது ஒரு பத்து ஆண்டு கால பத்து பதினஞ்சு ஆண்டு கால தமிழ்நாட்டில் உள்ள ஆட்சி யார் ஆட்சி வந்து பெஸ்ட்டாக இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. சிறப்பான முறையில் வந்து நிர்வாகத்திறன் யாருக்கிட்ட வந்து அதிகமாக இருந்தது அப்படிங்கிற மாதிரி என்னுடைய நண்பர்களும் தெரிஞ்ச நபர்களும் என்கிட்ட வந்து கேட்டாங்க. ஆனால் அவங்களுக்கு நான் சொல்ல வேண்டிய பதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, என்னை பொறுத்தவரைக்கும் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் எம்ஜிஆர் வந்து இன்னமும் அவர் மறைந்த எத்தனையோ வருடங்கள் கடந்தும் இன்னமும் வந்து எம்ஜிஆர் அவர்கள் வந்து மக்கள் மனதில் குடியிருக்கிறார் அப்படிங்கிறதுக்கு நீங்கள் இன்னமும் போனால் விளம்பரம் படுத்தாமலேயே பல இடங்களில் பல வீடுகளில் அவங்களுடைய ஃபோட்டோ கண்டிப்பாக இன்னமும் இருந்திருக்க வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் போய் அவங்க ஃபோட்டோ வீட்டில் வச்சு தான் அப்படின்னு சொல்லிட்டு யாரும் கட்டாயம் படுத்தல. அந்த அளவுக்கு அவர் எம்ஜிஆர் அவர்களை வந்து நேசிக்கிறாங்க. அந்த பாசமும் பற்றும் அவருடைய நல் மனது காரணமாக நிர்வாக திறமை இருந்த காரணத்துக்காக தான் அவருடைய படம் வந்து இன்னமும் நிறைய வீட்டில் இருக்குது, விளம்பரப்படுத்தாமலேயே. மீண்டும் சொல்கிறேன். அப்போ அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா திரு மறைந்த முன்னாள் முதலமைச்சர் அம்மா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் தொடர்ச்சியாக வரணத்தை அதாவது ஆட்சி அமைச்சதில் அவங்களுக்கு வந்து முக்கிய பங்கு அவர் அவர் ஒருவரே சேரும் அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. ஏன்னா நிர்வாகத்திறன் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு பர்ஃபெக்ட் நிர்வாகத்திறமை அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டாக வந்து வச்சிருந்தாங்க. அதிகாரத்தை வந்து கைப்பிடியில் வச்சிருந்தாங்க. சரியான முறையில் நல்ல ஒரு ஆட்சியாக என்னை பொறுத்தளவுக்கு இருந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி தோணுது. அதே மாதிரி இப்போ உள்ள எடப்பாடி முதல் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முன்னாள் முதலமைச்சர்னு கூட சொல்லலாம். கிட்டத்தட்ட அந்த நாலு ஆண்டுகள் அவர் வந்து முதலமைச்சராக இருந்திருப்பாருன்னு நினைக்கிறேன். அப்போ வந்து இந்த கொரோனா காலகட்டம் உலகமே முடங்கி போயிருந்த அந்த காலகட்டத்தில் ஏன் இந்தியா முழுமையும் வந்து பாதிக்கப்பட்டது, உலகம் முழுமையும் பாதிக்கப்பட்டது, மக்கள் வந்து வெளியே வரக்கூடாது, அந்த மாதிரி இக்கட்டான காலகட்டத்தில் உண்மையாலுமே எடப்பாடி அவர்கள் நிர்வாகத்திறமை அவர்கிட்ட வந்து இருக்கு அப்படிங்கிறதுக்கு அது ஒரு சிறப்பான எடுத்துக்காட்டாக இருக்கும், ஆதாரமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தோணுது. ஏன்னா எனக்கே கூட அம்மா மறைந்ததுக்கு அப்புறமா ஒரு வேளை இந்த கட்சி வந்து ரெண்டா போயிடும், இல்லை பல துண்டாக கூட போயிடும் அப்படிங்கிற மாதிரி பல பேர் வந்து நினைச்சாங்க. பல பேர் நினைச்சாலும் கூட அவருக்கு வந்து நிர்வாகத்திறமை இருக்கா இல்லையா அப்படிங்கிற மாதிரி பல ம பல பேர் மனசுல வந்து அந்த கேள்வி வந்து இருந்துகிட்டே இருந்தது. ஆனால் அந்த கொரோனா காலகட்டத்திலையும் சரி, அதுக்கு முன்னாடி காலகட்டத்திலையும் சரி, அந்த நாலு ஆண்டுகளை உண்மையாலுமே எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இப்போ உள்ள தலைமுறைக்கு அவரை விட்டால் தமிழ்நாட்டில் வேற ஒரு நிர்வாகத்திறமை உள்ள ஒரு ஒரு மனிதரை, ஒரு வருங்கால முதல்வரை பார்ப்பது ரொம்ப கடினம் அப்படிங்கிற மாதிரி தோணுது. என்னை பொறுத்தவரைக்கும் நீங்கள் யாருக்கு வேணாலும் ஓட்டு போடுங்க, ஆனால் நீங்கள் ஓட்டு போடக்கூடிய ஆளுக்கு வந்து தகுதியானவராக பார்க்கணும். தயவு செஞ்சு இந்த மாதிரி புது புது இடத்துல வந்து எதே ஒரு ஒரு குடும்பத்தை சேர்ந்த ஒரே பேரை தான் வச்சிருப்பாங்க. ஒரு புதுசாக ஒரு பஸ் ஸ்டாண்டு கட்டணுமா அந்த இடத்துல கொண்டு போய் ஒரு பேர் வைப்போம். தயவு செஞ்சு இதெல்லாம் வருங்காலத்துக்கு இது வந்து ஆபத்தான ஒரு நடைமுறையாக தான் போகும் அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. எடப்பாடி அவர்கள் என்னை பொறுத்தவரைக்கும் நிர்வாகத்திறமை அவர்கிட்ட நூறு சதவீதமும் சரியான முறையில் நடத்துவார் அப்படிங்கிறது என்ன என்னை பொறுத்தவரைக்கும் எனக்கு அப்படி தான் தோணுது. அந்த அளவுக்கு நிர்வாக திறமை அவர்கிட்ட வந்து இருக்கு அப்படிங்கிறது தான் தோணுது. இதை பற்றி உங்களுடைய அபிப்பிராயம், உங்களுடைய கருத்துக்களை வந்து கண்டிப்பாக நீங்கள் தான் சொல்லணும். இன்னமும் சரி, இன்னும் இன்னும் நாளை அடுத்த வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக மீண்டும் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்னை பொறுத்தளவுக்கு அவர் வருவார் அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. ஏன்னா அவர்கிட்ட தான் மக்களை வந்து மீட்டெடுக்கணும், தமிழ்நாட்டை மீட்டெடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அந்த எதிர்சக்தி யார்கிட்ட இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக எடப்பாடி அவர்கிட்ட மட்டும்தான் இருக்குது. மீண்டும் மீண்டும் நம்ம வந்து ஒரே மாதிரி சிந்திச்சுட்டு வந்தோம்னா வேலைக்கு ஆகாது. கண்டிப்பாக என்னை பொறுத்தளவுக்கு எடப்பாடி அவர்களுக்கு வந்து முழுமையான தமிழ்நாட்டை மீட்கக்கூடிய சக்தி அவருக்கு இருக்குது. முழுமையாக நூறு சதவீதம் நம்பி அவர்கிட்ட வந்து ஆட்சி பொறுப்பை வந்து ஒப்படைக்கலாம். இதெல்லாம் சொல்றதுனால நான் வந்து ஏடிஎம்கே கட்சிக்காரன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்காதீங்க, தயவு செஞ்சு அப்படிலாம் இல்லை. என்னை பொறுத்தவரைக்கும் ஒரு நடுநிலையாக இருந்து பேசுறேன், என்ன ஒரே பக்கமாக இருந்து பேசுறேன் அப்படிங்கிற மாதிரி சிந்திக்காதீங்க. நிர்வாக திறமை உள்ள ஒரு மனிதர் என்னை பொறுத்தவரைக்கும் தமிழ்நாட்டை மீட்க வேண்டும் என்றால் அவர்கிட்ட அவர் ஒருவருக்கே இந்த திறமையும் தகுதியும் தராதரமும் எல்லாமே அவருக்கு மட்டுமே இருக்குது. கண்டிப்பாக சிந்திச்சு செயல்படுவீர்கள்.
சரியான முறையில் தமிழ்நாட்டை மீட்டெடுக்க வேண்டும், தமிழ்நாடு வந்து ஒரு வளர்ச்சி பாதைக்கு போக வேண்டும் என்றால் எடப்பாடி அவர்கள் முதலமைச்சரானால் கண்டிப்பாக நடக்கும் என்று நான் கருதுகிறேன். நன்றி, வணக்கம். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்கள்.